ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம மூணு ஏவி வந்து பார்த்தீங்கன்னா லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யாவுடைய ஏவி, ரெண்டாவது விஷால், மூன்றாவது நம்ம முத்துக்குமரன். ஸோ நான் ஏற்கனவே சௌந்தர்யா ஏவி பற்றி சொல்லிட்டேன், நல்லா இருந்துச்சு. அதாவது இந்த ஏவி பார்த்தீங்கன்னா ஓகே சௌந்தர்யா ஏதாவது பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப யூனிக்காகவும் இருந்தது சௌந்தர்யாவுடைய இது, நம்ம பாராட்டி தான் ஆக வேண்டும். ஸோ நம்ம வந்து முதல் பேசியிருந்தோம் டாப் ஃபைவ்க்கெலாம் இதெல்லாம் ஒருத்து கிடையாதுப்பா, வேஸ்ட் பான்ட்டு. பட் இந்த எம் எஃபர்ட்ஸ்லாம் பார்க்கும் பொழுது ஏதோ ஒன்று மக்களை வந்து இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது அந்த ஏவி கட்டிங்லேயே வந்து தெரியும். எப்படி நம்ம அர்ச்சனா ஏவியை பார்த்து போனோம் தினேஷ் டென்ஷன் ஆகி ஐயோ தான் டைட்டில் வின் பண்ணிடுவாளோ அப்படின்ற மாதிரி வந்தார்ல, அந்த மாதிரி நமக்கு வந்து எப்படி தோணுதுன்னா ஓகே ஒரு எஃபர்ட் போட்டிருக்கா அப்படின்ற மாதிரி தோணுது. அதுக்காக டாப் டூ டைட்டிலு இதெல்லாம் வந்து இப்போ இருக்கிறதுல சிரமம் தான். Maybe second position third position இதனால வந்துக்கிட்டோம். But title crown should go to Muthu or Jacqueline. So Jacqueline already out of the competition அப்படின்னால முத்து தான். விஷாலுடைய ஏவி ஒன்றும் இம்ப்ரெசிவாக இல்லை, சும்மா பொண்ணுங்க கூட இருக்கிறது அது அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. ஸோ அந்தளவுக்கு இம்ப்ரெசிவ் இல்லை. பட் முத்துக்குமரனுடைய ஏவி மொதல் கட் பண்ணுறானுங்க, பட்டு பட்டு பட்டுன்னு ஒரு நிமிஷம் திக்குன்னு ஆகி போச்சு. என்னடா ஒரு மூணு நிமிஷம் பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா இவன் மட்டும் இல்லை, இவன் பேசுறது கவுண்டர் கொடுக்குறது இப்படி தான் ஏவி இருந்துச்சு. சாங்ஸ் கலெக்ஷன்ஸ் இல்லை, எதுவுமே இல்லை. இப்போது சவுண்டுக்கோ விஷாலுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஏவி போ சாங்ஸ் தான் போட்டான். ஏன்னா அவங்க எதுவுமே பண்ணல, அவங்க பண்ணுற அந்த ஒரு ரியாக்ஷன் இப்படி இப்படி பண்ணுறது அதை வச்சு பாட்டு போட்டாங்க. முத்துக்கு எல்லாமே பேலன்ஸ்டு. நான் கூட முதல்ல நினச்சிட்டேன் ஐயோ என்னடா ஃபுல்லாக இழுத்துருவாங்க போல பேச்சு அப்படின்ட்டு. ஸோ பிக் பாஸ் வந்து ரொம்ப அருமையாக ஒரு க்ளூ வந்து அதில் வந்து கொடுத்துருந்தாரு. யார் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது இப்போ உறுதியாயிடுச்சு, உறுதிப்பட சொல்லிடலாம், அறிவிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ முத்துக்கு வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் இருக்கிறதுக்கான ஒரே காரணம் உங்களுடைய உழைப்பு அப்படின்ட்டார். அவ்வளோதான். ஒரே வேர்டில் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனை முடிச்சு விட்டார். அவ்வளோதான், கிரன்ச், அவ்வளோதான். அவருடைய அந்த ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் க்ரன்ச்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரேக்கிங் பாயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முத்துக்குமரனுக்கு பிக் பாஸ் வந்து ஒரு கோட் வேர்ட் மாதிரி சொல்லியிருக்காரு. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. So that is very very good. அந்த மாதிரி யாருக்குமே இன்ஸ்பிரேஷனாக இல்லை. நீங்கள் வீட்டுக்கு போய் பாருங்கன்றாரு சௌந்தர்யாவுக்கு, மீதி இதுக்கு அதை வீட்டுக்கு போய் பாருங்கன்றாரு. விஷாலுக்கு வந்து நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சும்மா சிம்பிளாக சொன்னார். பட் முத்துக்குமரன் இங்கே ஒரு க்ளூ பயண வீடியோலையும் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனோட வந்து செம க்ளூ இருக்குது. ஆக்சுவலாக என்னென்னா தர்ஷிகா வந்து கிரீடத்தை எடுத்து மேலே வைக்கும் பொழுது அப்படியே எல்லாம் எந்திரிச்சு அப்படி ஒரு சல்யூட் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும் பொழுது உறுதி பண்ணிட்டாங்க, முடிஞ்சுச்சு. அது ஒரு விஷயம். இன்னொன்று, ஏ சூப்பர் ஸ்டாருடா அன்டர் ஒன்டார் போட்டான்னா முடிஞ்சுங்க, அவ்வளோதான். சூப்பர் ஸ்டாரு ரஜினி சார் தான் இங்கே டாப்பு, முடிஞ்சு போச்சு. ஸோ முத்துக்குமரன் தான் டாப்பு, அவ்வளோதான். இதுக்கு மேலே எவ்வளோ கொடுக்க முடியும்? உழைப்பு ஏவியில் எப்படி? அப்புறம் அந்த பேசி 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 முதல்ல சொன்னதில் அந்த மூணு நிமிஷம் என்னடா அது அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்படியே எடிட்டர் என்ன பண்ணுறான், இந்த ஃப்ளோவை பிடிக்கிறான். மக்களை உள்ள அப்படியே என்னடா அது கொஞ்சம் அப்படியே சலிப்பு தட்டும் போது நம்ம ஒரு படம் பார்த்தா எப்படி இருக்கும், கொஞ்சம் அப்படியே ட்ராப் ஆகும்போது டக்குன்னு ஒரு பாட்டை போடுறான். டக்கு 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 டக்குன்னு பாட்டு வருது, வேறு லெவலில் திருப்பி அப்படியே எலிவேட் ஆகுது. அருண் வந்து ரொம்ப முத்துக்கு வந்து இருக்கார்.
நான் சொல்லியிருந்தேன் தெரியுமா, அருணை வந்து இவங்க விஜய் சேதுபதி அடிக்காமல் இருந்திருந்தாருன்னா முத்துவை இன்னும் வந்து அடிச்சிருப்பான். ஸோ that hero villain மாதிரி ஆகிட்டு அருண் அண்ட் முத்து வந்து பார்த்தீங்கன்னா வின்னர் ரன்னரில் வந்திருப்பாங்க அப்படிங்கிறது முத்துக்குமரனோட ஏவி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு அருணுடைய பங்களிப்பு அதில் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. So that is very wonderful. அப்புறம் முத்துவை பற்றி எல்லாரும் முதல் பேசுகிறாங்க, ஆனால் அவன் கேம் ஆடி ஒன்று பண்ணுறான் அப்படின்றத ஒரு ஏவியில் கொடுக்குறாங்க பாருங்க. நீங்கள் எல்லாம் ஒன்று சொல்கிறீங்க முத்துக்கு, ஆனால் முத்து ஒரு கேம் ஆடி ஒரு விஷயம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அதில் அவன் கேமில் என்னென்ன நுணுக்கங்கள்லாம் பண்ணான் அப்படின்றத அடிச்சு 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 சாங்காக போட்டு அப்படி கேரி ஃபார்வர்ட் பண்ணி டாஸ்க் விளாண்டது அப்படி இப்படின்னு சும்மா ஏவி த்ரில் பண்ணிட்டான். ஒரு த்ரில்லர் படம் பார்த்த மாதிரி எப்படி இருக்கும், மொதல் ஆரம்பத்தில் அப்படியே ஸ்லோவாக போகும், கதைக்குள்ளே அப்படியே போவோம், அப்படியே நம்மள இதாகும், அப்படியே என்னடா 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 சமடா அப்படின்ட்டு அந்த லெவலுக்கு அருமையான ஒரு ஏவி. ஸோ எனக்கு பொறுத்த வரைக்கும் ஜாக்லினுக்கு இப்படி இருந்திருக்குங்கிறது எனக்கு தோணுது, வெளியே இருந்த ஜாக்லினுக்கு. அதுக்கடுத்து முத்துவை தான் சொல்கிறேன்ல, இந்த கேமுக்கு டெடிகேஷனாக இருந்த அந்த ஏவி பார்க்கும்போது ரொம்ப ஃபுல்ஃபில்டாக இருக்குது. ஸோ ஜாக் ஏவி நான் சண்டே இல்லை சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கேன். சாட்டர்டே வராது, நமக்கு சண்டே தான் வரும் கிராண்ட் ஃபினால் அன்னைக்கு. பட் நாளைக்கு ஷூட் வந்து ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன், ஓகேவா? ஆனால் டைட்டில் வின்னருக்கான ஷூட் வந்து சண்டே தான், அதை நீங்கள் மறந்துடாதீங்க. நாளைக்கு இந்த ப்ரோக்ராமு ஷூட் இதெல்லாம் வந்து எடுப்பாங்க. அது போக ஒரு ரெண்டு பேரை எவிட் பண்ணிடுவாங்க. டாப் நமக்கு வந்து டாப் ஃபைவ் தெரிஞ்சிடும், டாப் ஃபோர் யாருன்னு தெரிஞ்சிடும், அவ்வளோதான். மூணு பேர் மட்டும் ஸ்டேஜில் ஏற்றுறது வந்து சண்டே தான் நமக்கு தெரியும் யார் அப்படின்ட்டு, சரியா? ஸோ இதுதான். இன்னொன்று மறந்துடாதீங்க, இன்றைக்கி பன்னெண்டு மணிக்கு ஓட்டிங் முடியுது. ஸோ ஓட்டு போடாதவர்கள் கண்டிப்பாக ஓட்டு போட்டுருங்க. மீண்டும் சந்திப்போம். ரொம்ப நன்றி. Good bye.